வாசுகி பாம்பு. இதை நான் நேரில் பார்த்துருக்கேன், உண்மையிலே பார்த்துருக்கேங்க. இதை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல்ல வாசுகி பாம்புனா என்ன அப்படிங்கிறத வந்து வரலாறு என்ன சொல்லுது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாற்கடலில் அமுதம் சுரந்த சுரக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாற்கடல் அப்படிங்கிறது அமுதம் சுரக்கிற இது. அதை வந்து தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அதை கடைஞ்சாங்க. அதை கடையிறதுக்கான மிகப்பெரிய கயிறு தேவைப்பட்டது இல்லைங்களா? வாசுகி பாம்புங்கிறது ஒரு மிகப்பெரிய பாம்பு. அதனால் தேவர்களும் அசுரர்களும் வாசுகி பாம்பை உபயோகித்து பாற்கடலை கடைஞ்சாங்களாம். அப்போ வாசுகி பாம்பு வலியால் துடிச்சுதான். வலி தாங்க முடியாமல் தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேணும் அப்படின்னு சொல்லி கடையிறாங்க, பாற்கடலை கரையிறாங்க. வாசுகி பாம்பு வலி பொறுக்காமல் பாம்பு என்ன பண்ணும், அதுக்கிட்ட இருக்க நஞ்சை வந்து நஞ்சு சுரந்து அது கோவத்தில் அதை நஞ்சை தெறிக்குது. அப்போ தேவர்களும் அசுரர்களும் சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி அமுதம் அமுதம் எடுக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் இப்படி பண்ணுறோம், வாசுகி பாம்பு எங்களுக்கு இந்த மாதிரி நஞ்சை வந்து தெறிக்குது எங்கள் மேலே அப்படின்னு சொன்னோடனே சிவன் வந்து அந்த நஞ்சை வந்து சிவன்கிட்ட என்ன முறையிட்டாலும் அவங்களுக்கு சாதகமாக அமையும் இல்லைங்களா? ஸோ சிவன் வந்து அந்த த நஞ்சை வந்து தான் வந்து உட்கொண்டாங்களாமா. அப்போ தன் கணவர் நஞ்சை உட்கொண்டாங்களேன்னு சொல்லிட்டு சக்தி தேவி அம்மா தன் கணவருக்கு நஞ்சு வந்து கழுத்தை தாண்டி போகாமல் இருக்க சிவனுடைய கழுத்தை இப்படி பிடிச்சிக்கிட்டாங்களாமா. மீன்வயல் அங்கே மிச்சம் இருந்த அசுரர்கள் என்ன பண்ணாங்களாம், இந்த நான் வாசுகி பாம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அதை சுருட்டி தூக்கி போட்டாங்களாமா. அது ஒரு மூங்கில் தோட்டத்தில் தூக்கி போட்டாங்களாம். அந்த மூங்கில் தோட்டத்தில் குத்துரும் குத்துயிரும் கொலையுயிருமா இருந்த அந்த பாம்புக்கு திரும்ப உயிர் வந்து உயிர் வந்ததுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிச்சான். சிவன் போய் நம்மளுடைய விஷயத்தை உட்கொண்டுட்டாங்களே, அப்போ அதுக்கு நாம் காரணமாயிட்டோமே அப்படின்னு சொல்லி சிவனை நினச்சி தவம் இருந்ததாம். அதோடைய ச தவம் பழித்து சிவன் நேரில் வந்தாங்களாம். நேரில் வந்தவனே இந்த மாதிரி நான் உங்கள் என்னுடைய விஷயத்தை நீங்கள் சா உட்கொண்டீங்கிறதுனால நான் அதுக்கு ரொம்ப வரு வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னனால இன்னையிலேருந்து நீ கடவுளாக விளங்குவாய் அப்படின்னு சொல்லி வாசுகி பாம்பை வந்து ஒரு கடவுளுக்கு நிகராக வந்து ப்ளெஸ் பண்ணி சிவன் வந்து வரம் தராங்க. இதுதான் வந்து வரலாறு சொல்லுது வாசுகி பாம்பை பற்றி.
எப்பொழுதுமே நம்மளுடைய முன்னோர்கள் என் நம்மளுக்கெல்லாம் எல்லாமே புரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்குள்ளே ஏற்பட வேண்டிய விழிப்புணர்வை தான் கதையாக வரலாறாக நமக்கு விட்டு சென்றார்கள். சரிங்களா? அப்போ வாசுகி பாம்பு இந்த இந்த கதையை வந்து எதுக்கு நமக்கு விட்டு சென்றிருப்பார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வாசுகி பாம்பு அப்படிங்கிறது வேற ஒன்றுமே இல்லை, நம்மளுக்குள்ள தியானத்தில் ஏற்படக்கூடிய குண்டலினி சக்தி தான் வாசி வாசுகி பாம்பு. நம்மளுக்கு ஒரு நல்ல குருவுக்கு கீழே தீட்சை வாங்கி நம்மளுக்கு பூர்வ மத்தியில் துடிப்பு ஏற்படுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம மூலாதாரத்துலேருந்து சக்தி, சிவன் இருந்தால் சக்தின்னு இருப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. அப்போ அந்த சக்தி எங்கே இருக்குது? மூலாதாரத்துலேருந்து நம்ம ஏழு சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகி நம்ம புருவ மத்திக்கு வந்து சிவனும் சக்தியும் ஒன்றும் செய்கிறப்ப நம்மளுக்குள்ளே ஏற்படுற மாபெரும் ஞானம் அதை தான் வந்து வாசியோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? அப்போ அந்த வாசுகி பாம்பு அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம முதுகு தண்டு மூலியமாக அப்படியே வந்து சக்தி மேலோங்கி போகுது இல்லைங்களா, அதை தான் வாசுகி பாம்பு. அந்த ட்ராவல் பண்ணுற அந்த அந்த பாத், அதை தான் வந்து வாசுகி பாம்பு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கதையாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்படிப்பட்ட வாசுகி பாம்பை நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு ஒரு மிக சிறந்த சக்தி வாய்ந்த குருவால் எனக்கு தீட்சை அளிக்கப்பட்டது. எங்கள் குரு வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கார். தொட்டு காட்டாமலே, புருவ மத்தியில் தொட்டு காட்டாமலே எங்களுக்கு உண்டான தீட்சையை வழங்கி எங்களுக்கும் குண்டலினி சக்தியை வாசுகி பாம்பு மாதிரி எங்கள் எங்கள் முதுகு தண்டு வழியாக மேலே ஏற்றி புருவ மத்தியில் துடிப்பு வர வச்சு, இந்த சிவன்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட இருக்க அன்பு தான். முருகனுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட இருக்க ஞானம் தான். காலபைரவருங்கிறது நம்ம கடமையை பொறுப்பாக செஞ்சு ஒவ்வொரு நேரத்தையும் உபயோகமாக கழிக்கிறது தான். இந்த மாதிரி பல ஞானங்கள், விழிப்புணர்வு இதை எங்களுக்குள்ளே வந்து தோன் தோற்றுவித்து எங்களை வந்து பேரானந்தமாக வாழ வச்சார் எங்கள் குரு. எங்கள் குரு வந்து அன்றாடம் நாங்கள் வாழணும், நாங்கள் வந்து சாதனை படைக்கக்கூடியவர்களாக வா வாழணும், சிரித்த முகத்துடன் வாழணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் செ செஞ்சாங்க எங்கள் குருஜி. அப்போ எனக்குள்ளே ஏற்பட்ட அந்த குண்டலினி சக்தி தான் வந்து வாசுகி பாம்பு. வாசுகி பாம்பு அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுக்குள்ள குண்டலினி சக்தி கிளம்பி நம்ம கழுத்துக்கு மேலே போயிடுச்சுனாவே நாம் சிவமாயிட்டோம் அப்படின்றது அர்த்தம். அதனால தான் சிவன் கழுத்தில் எப்பொழுதுமே வாசுகி பாம்பு இருக்கிற மாதிரி வரலாறுல வந்து நீங்கள் எல்லா சிவன் படத்துலையும் பாருங்கள், சிவன் கழுத்தில் ஒரு பாம்பு இருக்கும். அதுதான் வாசுகி பாம்பு. அது என்ன நம்மளுக்கு குறிக்குதுன்னா, நம்மளுடைய குண்டலினி சக்தி மேலோங்கி நம்ம வாழ்க்கையில் வாசி யோகம், கிரியா யோகம், பக்தி யோகம் இது எல்லாமே வந்து உண்டாகி நம்மளுக்குள்ள ஞானம் பிறந்து விழிப்புணர்வோடு வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். வரலாறு எப்பொழுதுமே நம்ம உள்நோக்கி பார்க்குறதுக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா நம்ம ஸ்டேட்டஸ் மெசேஜில் அடுத்தவர்களை வந்து மிரட்டுறதுக்காக போடுறது கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கைனா நம்ம ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு செயல், ஒவ்வொரு சொல்லும் என்ன மாதிரி இருக்கோ அப்படி தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் விட்டு சென்ற ஒவ்வொரு வரலாறும், ஒவ்வொரு கதைகளும், ஒரு ஒரு ஃப்ரேசஸ், இந்த எண்ணம் போல் வாழ்க்கை, யாம் இருக்க பயமேன், இது இது கந்த சஷ்டி கவசமாகட்டும், எவ்வளவு விஷயங்கள் நமக்காக விட்டு சென்றிருக்கிறார்களோ அத்தனையும் நாம் நமக்குள்ள உள்நோக்கி பயணித்து சாதாரணமாக பயணிச்சா புரியாதுங்க. நம்ம ஒரு நல்ல குரு கிட்ட தீட்சை வாங்கி தியானம் பண்ணி, அதை அன்றாடம் தியான பயிற்சி பண்ணி, அப்போ இதெல்லாம் வந்து நம்ம கேட்குறப்ப நம்மளுக்குள்ளே நம்மளை நம்மளே எப்படி திருத்திக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு மேலே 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 நம்மளுக்குள்ள ஞானமாக வந்து சொல்லிக் கொடுக்கும். அதுதாங்க சிவன். அப்போ நம்ம இருக்க இருக்க நம்மள்கிட்ட இருக்க அன்பு பெருகும், நம்மக்கிட்ட இருக்க கருணை பெருகும், நம்ம வாழ்க்கை ஜீவகாருண்யமாக ஆகும். நம்ம வந்து அடுத்தவர்களுக்காக வாழ ஆரம்பிச்சிருவோம். ஸோ வாசுகி பாம்பு, முருகன், சிவன், சக்தி, பார்வதி, நம்மளுக்கு என்னென்ன வரலாறு சொல்லுதோ அவ்வளவும் நமக்குள்ளே ஏற்பட வேண்டிய மாற்றங்கள் தான் தவிர, இதை வந்து ஒரு கண்டென்ட்டாக வச்சு இதை வந்து நம்ம நாலு பேர்கிட்ட பேசுறதுக்கு கிடையாது. இது நம்மளுக்குள்ளே உள்ளே உணர்ந்து உள்ளே உணர்ந்து நாம் வாழ்க்கையில் மாறணும். நம்ம வாழ்க்கையில் ந நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு கர்ம வினை இருக்குது, நல்வினைகள் இருக்குது, தீ வினைகள் இருக்குது, இது எல்லாமே நமக்கு தெரியும். நம்ம நல்வினைகள், தீவினைகள் இது எல்லாத்தையுமே வந்து கடைஞ்சி, அதுதான் அந்த வாசுகி பாம்பு வந்து பாற்கடலை கர நல் கடை கடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாசுகி பாம்பு உபயோகித்து பாற்கடலை கரைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி. தேவர்கள்ங்கிறது நல்வினைகள், அசுரர்கள் வந்து தீவினைகள். இது ரெண்டுத்தையும் சேர்ந்து நம்ம கடையிறப்ப அமுதம் சுரக்குது. அது நம்மளுக்குள்ளே ஏற்படுற விழிப்புணர்வு. இவ்வளவு தான். இதை நம்ம இந்த மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்குறப்ப அப்போ நம்மளை நம்மளே எப்படி திருத்திக்கணும், அன்றாடம் நம்ம தியானம் செய்யணும், நம்ம குரு மீது பக்தியாக இருக்கணும், குரு சொல்கிற உபதேச உபதேசங்களை நம்ம கேட்கணும். அப்போ நம்ம நல் நல்வினைகள் வந்து அதிகரித்து தீவினைகள் வந்து நம்மளை விட்டு விலகிறப்ப, பாற்கடலில் எப்படி அமுதம் சுரக்குதுன்னு வரலாறு சொல்லிச்சோ, அந்த மாதிரி நம்ம நம்ம உடல் என்னும் கடலில் ஞானம் என்னும் அமுதம் சுரக்கும். இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக, சந்தோஷமாக, பேரானந்தத்தோடு வாழணும். ஆன்மீகம்ங்கிறது இதுதான். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.